யார் நம்மளை பிடிக்குதோ அவங்க தான் அதிக வலியை தர முடியும். சரியா? அந்த வலியை ஃபேஸ் பண்ணும்போது ரொம்ப கஷ்டம். அது அந்த அந்த ரிஜெக்ஷன் ரொம்ப கஷ்டம். ஃபியர் ஆஃப் ஃபெயிலியர், தோத்துருவோமோன்ற பயம், அப்புறம் சாவு பயம், இது எல்லாத்தையும் உடைக்கணும் அப்படின்னா பயத்தை பற்றிய புரிதல் வேணும். அதை பற்றி நான் சொல்லிட்டேன். இப்போ அதை எதிர்கொள்வதற்கான ஒரு சுய சுய பிரகடனத்தை நான் உங்கள்கிட்ட முன்னாடி வைக்கிறேன். இது என்னோட பர்சனல், இது பர்சனலான விஷயங்கள். நான் சொல்கிற கிளிம்ஸை மாற்றிருக்கேன் சில வார்த்தைகள். இது எனக்கு பர்சனலானது. இதில் வந்து எந்த ஒரு கன்ஸ்டன்ஸும் கிடையாது. ஒரு சுய பிரகடனமாக இப்படி தான் இருக்கணும் அப்படிலாம் கிடையாது. எனக்கு தைரியத்தை கொடுக்குற எந்த விஷயத்தையும் நான் தைரியமாக பண்ணுவேன், அது தப்பு இல்லைனா. சரியா? என் மனசுக்குள்ளே ஒரு தைரியம் வரணும். அந்த தைரியம் இருபத்தி நாலு மணி நேரம் என் கூட இருக்கணும். அதுக்கு நான் காலையில் தங்க நேரம் பண்ணும்போது நாலு டு நாலு பத்து என்னுடைய பர்சனல் அஃபர்மேஷனை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். அதில் மிக முக்கியமானது பயத்தை போக்குவது எப்படி, இது நெகட்டிவ்ன்றதால தைரியத்தை கொடுக்கறது எப்படி நான் சொல்கிறேன். ரைட், இப்போ நான் சொல்கிறேன் திருப்பி. நான் தைரியமாக இருக்கிறேன், ப்ரெசன்ட் டென்ஸ், நான் தைரியமாக இருக்கிறேன். ரெண்டாவது, நான் அமைதியாகவும் கவனமாகவும் இருக்கிறேன். நான் வளர்ந்து கொண்டிருக்கிறேன்.